அப்படியே வச்சிட்டு இருந்தா எப்படி? சாப்பிடுங்க.
ஏமா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு என்னத்தம்மா கொடுத்து வச்சிருக்கிற?
சார் கேப்பங்கூழ் சார், குடிங்க.
கூலா? ஏமா அரிசி சோறுலாம் கண்ணுல காட்ட மாட்டீங்களா?
ஏயா டாக்டர் நீங்க, உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் ரொம்ப சத்தியா உடம்புக்கு, குடிங்க.
ஐயோ, என் வாழ்நாள்ல இதெல்லாம் நான் குடிச்சதே இல்லைங்க. ஏங்க இப்படி பண்றீங்க?
டாக்டர் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இருக்குது, குடிங்க.
சார் கடிச்சுக்கிறதுக்கு தான் இத்தனை வச்சிருக்கோம்ல, எடுத்து சாப்பிட்டுட்டு குடிங்க, சூப்பரா இருக்கும். மருந்தெல்லாம் இல்ல, நம்ம சாப்பிடுற மருந்து கூட எவ்வளவோ கசப்பா இருக்கு, இதெல்லாம் கசக்காது, குடிங்க.
என்னப்பா டாக்டரா இருந்துட்டு குழந்தை கணக்கா இப்படி பயப்படுறீங்க? குடிங்க, குடிச்சு பாருங்க.
ஐயோ, மலையில கேம்புன்னு நான் கூட என்னமோ நினைச்சிட்டு வந்தேன். ஆனா ஒரு மாசத்துக்கு இந்த மாதிரி தான் சாப்பாடு கொடுப்பீங்களா?
சார் இதெல்லாம் உடம்புக்கு ருசியானது. இப்ப எப்படி சொல்வீங்க? ஆனா மலையை விட்டு கீழே போனோனே இந்த சாப்பாடுலாம் மிஸ் பண்ணுவீங்க, பாத்துக்கோங்க.
மிஸ் பண்ணுறாங்க.
குடிங்க, குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கய்யா, குடிங்க.
எப்படி சார் இருக்கு? நல்லா இருக்கா?
நான் கூட என்னமோ நினைச்சமா, நல்லா ருசியா இருக்கு.
தொட்டுக்கிறதுக்கு வத்தல் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், எடுத்து சாப்பிட்டே குடிங்க.
இல்ல எனக்கு ஒரு டவுட், நீங்க டாக்டரு, எவ்வளவோ நல்ல நல்ல விஷயம் எல்லாம் சாப்பிடுவீங்க, ஏன் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுறீங்க?
டாக்டர் இருந்தா இந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? சின்ன வயசுல எதுவுமே இல்லாத போது நாங்க இதெல்லாம் வச்சுதான் வாழ்ந்தோம். அப்படி காசு வந்துருச்சுன்றதுக்கோசரம் இதெல்லாத்தையும் தூக்கி வீச முடியுமா? இதுதாங்க என்னைக்கு எங்களுக்கு நிரந்தரம்.
போன் அடிக்குது,
சாப்பிடும்போது எந்திரிக்க கூடாது, உட்காருங்க, நான் போய் போன் எடுத்துட்டு வரேன். என்னங்க?
வாசுதான் கூப்பிடுறான், ஏதோ எமர்ஜென்சி என்னன்னு தெரியலையே.
எங்க எங்க போறீங்க?
இல்ல முக்கியமான போனா தான் வெளியே போய் பேசிட்டு வரலான்னு.
அதுக்குன்னு சாப்பாடை மதிக்காம இப்படி வச்சுட்டு போறதா? முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமேட்டுக்கு போய் போன் பேசுங்க.
இல்லங்க ஒரு முக்கியமான விஷயம், அந்த உடனே வந்துடுறேன்.
ஓ சரி, போயிட்டு உடனே வந்து குடிக்கணும், அப்படியே வைக்க கூடாது. என்ன சார் கஞ்சி சூப்பரா?
சூப்பர்மா.
வாசு சொல்லுடா. டேய் மச்சி, சும்மா சொல்லக்கூடாதுடா, நீ ராசிக்காரன்டா. ராசிக்காரனா? என்னடா சொல்ற? எப்படிடா மச்சி உனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது? டேய் எனக்கு வாயில நல்லா வந்துரும், என்னன்னு சொல்லுடா. இல்ல மச்சி, நீ மட்டும் லவ் பண்ற பிள்ளைங்களுக்கு எப்படி டப்பு டப்பு டப்புன்னு கல்யாணம் ஆகுது? ஏய் என்னடா சொல்ற? ஆமா மச்சி, நீ மட்டும் ஒரு பொண்ணு விரும்பினு வச்சுக்க, உடனே அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிருது. அந்த ரகசியம் தானே எனக்கு தெரியல. டேய் என்னன்னு சொல்லுடா. முதல்ல மகாவை விரும்பின, மகாவுக்கு படான்னு கல்யாணம் ஆயிருச்சு. இப்ப சீதா விரும்பின, சீதாவுக்கு டமான்னு கல்யாணம் ஆக போகுது. என்னடா சொல்ற, சீதாவுக்கு கல்யாணமா? ஆமா மச்சி, கல்யாணம் தான். ஏய் என்னடா, அவ படிச்சுட்டு தானடா இருக்கா? ஆமா, படிச்சு கிழிச்சா, மொத்தத்திலே கோட்டை விட்டுட்டா. அதுவும் இல்லாம டிசியை கிழிச்சு கையில கொடுத்துட்டாங்க. அதனால அவங்க வீட்டுல அவங்க அத்தை பையனுக்கு முடிச்சு வச்சிருவோம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஷோ என்னடா இப்படி சொல்ற திடீர்னு? நான் என்ன திடீர்னு சொல்றேன், அங்க நடந்ததுதானே சொல்றேன். இந்த சீதா ஒரு வார்த்தை கூட எனக்கு போன் பண்ணி சொல்லல. சரி நீ போன வை, நான் அங்க பேசிட்டு என்னன்னு கூப்பிடுறேன். அங்க பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சி, எல்லாம் பிக்ஸ்டு.
நீ வேறடா, கம்முனு வைடா போன.
இப்போதைக்கு இவன் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. இவனாலதான் எல்லாமே என் வாழ்க்கை இப்படி ஆனதே இவன் தான்.
சீதா போன் எடு சீதா, எத்தனை தடவை கூப்பிட்டு இருக்கேன். ஷோ, போனை எடுக்க மாட்டேங்கிறாளே.
ஐயோ, நுஜி நுஜின்னு ஃபோன் அடிச்சிட்டே இருக்கான். என்னதான் வேணும்னு தெரியல. சீ! உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப எதுக்கு ஃபோன் அடிச்சிட்டே இருக்க? உனக்கு எனக்கு தான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, இப்ப என்ன?
ஏய் சீதா, இப்ப எதுக்கு நீ கோவப்பட்டுட்டு இருக்க? அதெல்லாம் விடு. என்ன உனக்கு கல்யாணம் சொல்றாங்க, என்ன ஆச்சு?
என் வாழ்க்கை எனக்கு என்னமோ, உனக்கு என்ன?
ஏய் சீதா, சண்டை வம்பெல்லாம் வர்றது சாதாரண விஷயம், அதையே புடிச்சிட்டு இருக்காது. உனக்கு கல்யாணம் சொன்னே எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. என்ன சீதா அங்க நடக்குது, என்ன ஆச்சு? எல்லாத்துலயும் ஃபெயில் ஆயிட்டியாம்ல.
உன்னாலதான் எல்லாமே. என் வாழ்க்கை போனதே உன்னாலதான். என் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணமும் நீதான். நீ எதுக்குதான் என் வாழ்க்கையில வந்தனே தெரியல.
என்ன சீதா இப்படி பேசிட்டு இருக்க? சரி அதெல்லாம் விடு, டிசி கொடுத்துட்டாங்களாமே, அப்படி என்ன பண்ணுன நீ?
என்னைய பர்த்டேன்னு சொல்லி தெரியாம வந்து கேக் வெட்டினல்ல, துணி எடுத்து கொடுத்தல, எல்லாம் சார் எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க. உடனே அவரும் டிசி கிழிச்சு கொடுத்துட்டாங்க. எங்க வீட்லயும் எங்க அத்தை பையனுக்கு என்னை முடிச்சிடலாம்னு பேசிட்டாங்க. உன்னை விரும்பின பாவத்துக்கு என்னென்ன தண்டனை எல்லாம் நான் அனுபவிக்கணும்னே தெரியல.
ஐயோ சீதா, இப்படி பேசாத. நான் வேணா எங்க அம்மா வந்து உங்க வீட்டுல பொண்ணு கேட்க சொல்லவா? என்ன சொல்ற?
இங்க பாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னத்தை தான் போன் பேசிட்டு இருக்காங்க கூல வந்து குடிக்காம? கது கது.
ஆ சொல்லுங்க.
காலையில இருந்து வெறும் வயித்தோட இருக்கீங்க. கூல வந்து குடிங்கன்னு சொன்னா இப்படி போன் பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போனை முதல்ல தூக்கி வீசிட்டு வந்து கூல குடிங்க.
ஒரு முக்கியமான போன் கால் பேசிட்டு வந்துடுறேன், நீங்க போங்க.
சரி, சீக்கிரமா பேசிட்டு வாங்க.
ஹலோ சீதா.
இப்ப யார் பேசுனது?
இல்ல இங்க டாக்டரா இருக்காங்க.
ஓ, டாக்டருக்கு உன் மேல ரொம்ப அக்கறையோ, ரொம்ப பாசமழைய பொழியறாங்க. நீ அவங்களே கட்டிக்கோ, என்ன ஆளு விடு.
ஏய் சீதா, தப்பா பேசாத சீதா, அவங்க எனக்கு ஃப்ரெண்ட மாதிரி.
தயவு செஞ்சு நீ எனக்கு போனே பண்ணாத. நீ என்னமோ பண்ணி எப்படியோ போ, என் வாழ்க்கை போச்சு அவ்வளவுதான். வைய போன.
ஏன் சீதா அப்படி பண்ற? நீ ஏன் வந்த பேசுன, இப்ப நீ ஏன் வேணான்ற? என்னதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. மகா பாத்தேருங்க.
அம்மா, அம்மா, நிரஞ்சா.
ஐயா, ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க?
அம்மா, டேய் நிரஞ்சா.
என்ன வெளியே நம்ம மகாவோட குரல் கேக்குது? மகா எதுவும் வந்திருப்பாளோ? நிரஞ்சா, அக்கா வந்திருக்காயா, எந்திரிச்சு வா, கண்ணை தொடச்சிட்டு வா. இல்லைன்னா எதுவும் நினச்சிக்குவா. வா.
போங்க, நான் வாரேன்.
ம் சரி வா.
அம்மா, டேய் நிரஞ்சா. அம்மா.
வாமா, வாங்க மாப்பிள்ள. உடம்பு பரவாயில்லையாமா போ?
எனக்கு உடம்பு பரவாயில்லம்மா. நிரஞ்சன் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கான்?
585 எடுத்திருக்காமா.
ஐயோ சூப்பர்மா, ஒரு 15 மார்க் கூட கஷ்டப்பட்டு எடுத்திருந்தா சென்ட்டை வடிச்சிருக்கலாம்.
ம் ஆமாம்மா.
என்னத்த மச்சான் எங்க?
இந்த உள்ள இருக்காம்பா, இந்த இருங்க கூப்பிட்றேன். வாயா வா.
ஏ நிரஞ்சன், சூப்பர்டா சூப்பர்டா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா.
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாதியா, கலக்கி விட போ. ட்ரீட் எப்ப வைக்கிற மாமனுக்கு?
ஏமா, நாங்க வந்ததுல இருந்து எவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம், நீங்க ரெண்டு பேரும் உம்மனே இருக்கீங்க. என்னமாச்சு?
என்னத்த சொல்றதுமா, இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான்னு சந்தோஷப்படுற மாதிரியே இருக்குது நம்ம வீட்டோட நிலமை.
என்னம்மா என்ன ஆச்சு?
இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான் பையன், எப்படி சந்தோஷப்படலாம்? அதை விட்டுப்புட்டு உங்கள் அப்பன் இவனை வேலைக்கு அனுப்புகிறாராம். அதுவும் அவர் திரியிறாரே ரோட்டில், அந்த வேலைக்கு. இவன் படித்து பெரிய ஆள் ஆகணும்னு நான் எம்பிட்டு ஆசை கனவு கண்டுக்கிட்டு இருக்கேன். அது எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டாரு உங்கள் அப்பா.
ஏமா அவர் திருந்தவே மாட்டாரா? என் வாழ்க்கையை எப்படி பண்ணணும், அவன் வாழ்க்கையை எப்படி பண்ணணும், இவருக்குலாம் எதுக்குமா பிள்ளைங்க?
என்னத்த சொல்கிறதுமா, படிக்க வச்சா காசு செலவாகுமா? காசு செலவு பண்ணக்கூடாதுன்னா பிள்ளைங்களே இல்லாமல் இருந்திருக்கணும். நான் வேலை வெட்டிக்கு போய் ஏதோ சம்பாதிக்கலான்னு பார்த்தா வெயில் நேரத்தில் இந்த ரோட்டு வேலையும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் தெரியலை. ஏதோ உங்கள் பெரியம்மா தான் நான் படிக்க வைக்கிறேன், என் பையனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால தான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன்.
அம்மா, ஏற்கனவே பெரியம்மா நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. மேலும் மேலும் நம்ம போய் அவங்கள கஷ்டப்படுத்த கூடாதுமா. என் தம்பியை படிக்க வைக்கணும், அவ்வளவுதானே. அக்காவை நான் படிக்க வைக்கிறேன்.
எம்மாடி, உன் குடும்பத்தில் பிரச்சனை வந்துருமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா.
என்னத்த உங்க குடும்பம் என் குடும்பம் பிரிச்சு பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது யாரு? என் மச்சான், என் மனைவியோட தம்பி. நான் படிக்க வைக்காம வேற யார் படிக்க வைப்பா? நான் படிக்க வைக்கிறேன்.
ஐயோ இல்லைப்பா, ஏற்கனவே மகாவை படிக்க வைக்கிறீங்க, வீட்லேயே அம்புட்டு செலவு இருக்குது, எவ்வளவோ இருக்குது. இதில் இதுவும் உங்கள் தலையில் ஏற்றுக்காதீங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இங்க பாருங்க மகா வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க ஒரு நேரம் கஞ்சியா இருந்தாலும் நிம்மதியா குடிக்கிறோம். என் மகாவோட சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என் மச்சான நான் படிக்க வைக்கிறேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆமாண்டா, உனக்காக நான் பண்றேன்டா. நீ எதுக்கு அழுகுற? அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு அவரெல்லாம் நான் மதிக்கிறதே கிடையாது. உன்னைய படிக்க வச்சு ஆளாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, உங்க மாமாவோட பொறுப்பு.
சரி, எந்த காலேஜில் சேர்க்கணும், எவ்வளவு பீஸ் முதல்ல கட்டணும்னு சொல்லுங்க, அதுக்கு ஏற்பாடு பண்றேன் நான். ஸ்காலர்ஷிப்லாம் தாரேன்னு சொல்லியிருக்காங்கக்கா. அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. அந்த காலேஜில் சேர்ந்தா காசு கொஞ்சம் கம்மியாகும்க்கா. சரி, அது என்ன காலேஜ் என்ன ஏதுன்னு நீங்க கேட்டு சொல்லுங்க, சரிங்களா? நான் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்றேன், சரிங்களா? நாளைக்கு போயிட்டு வந்துடலாம்.
மாப்பிள்ளை, நீங்கள் என்னதான் இருந்தாலும் வீட்டில் பேசிட்டு சொல்லுங்கள் மாப்பிள்ளை. இப்படி நீங்களா திடுதிப்புன்னு முடிவெடுத்து பின்னாடி அது மகாவுக்கு பிரச்சனையில் வந்துடக்கூடாது.
அத்தை, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. என் மச்சான நான் படிக்க வைக்கிறேன், அவ்வளவுதான். நீங்களே எதையும் கேட்க கூடாது.
அதான் உங்க மாமா படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டார்ல, இப்பயும் என்னடா உம்முன்னு இருக்கிற? சரிடா.
நான் படிச்சு நல்ல வேலைக்கு போய் அந்த காசு திருப்பி கொடுத்துடுறேன். ஏன் மாப்பிள்ள, நீ முதல்ல எனக்கு நீ இந்த ட்ரீட் வைக்கணும், அதுக்கப்புறம் நீ படிச்சு காசு கொடுக்கலாம் சொல்லிவிட்டேன். தேங்க்ஸ்கா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்கா.
டேய், அக்கானா என்னடா, இன்னொரு அம்மாவுக்கு சமம். நம்மளோட பெரியம்மா இன்ன வரைக்கும் நம்ம அம்மாவுக்கு செய்யல. நான் இருக்கேன்டா, உன்னை படிக்க வச்சு பெரிய ஆளாக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது.
வேலைக்கெல்லாம் போற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்ல. பேசாம எங்க அப்பா வேலையை பார்க்கலாம்னு பார்த்தா அது காட்டுல கடந்து பாடாப்படணும். பேசாம இந்த கறவை மாடு வாங்கி வச்சிருக்காங்க. அந்த மாடை வேணா மேய்ச்சி கட்டி போட்டுவிட்டு தட்டையை அறுத்து போட்டா போதும், பால் காசு வரும். அதை வச்சு ஓட்டிடலாம்னு பாக்குறேன். ஆமாண்டா, பால் ஊத்துனாலே சம்பாரிச்சிடலாம்டா ஒரு மாசம் 15,000 ரூபாய்க்கு.
வேலை வெட்டிக்கு போறதுக்கு ஒரு இதுவும் இல்ல. இப்படி காசை போனுக்கு போட்டு விட்டுருங்க. ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் போனை போட்டு பேசிக்கிட்டு தண்டத்துக்கு இருக்கட்டும்.
ஏய் அம்மாயி, எப்ப வந்தீங்க?
எப்ப வந்தீங்களா? ஏன்டா ஏன்டா அப்படி என் புள்ளைய மாப்பிள்ளை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
அம்மாயி, அதெல்லாம் முடிஞ்சது, முடிஞ்சதை பத்தி பேசாதீங்க மறுபடியும்.
எதுடா முடிஞ்சது? இல்ல எது முடிஞ்சதுன்னு கேக்குறேன். புள்ள இல்லாம யாரும் எதுவும் அவளை சொல்லிடக்கூடாதுன்னு கோயில் குளமா அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சு அப்படி தவறுது பெத்தாடா உங்க ரெண்டு பேத்தையும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேர்த்த எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏய் சீதா, ஏய் ஏய் வெளிய வாடி சீதா. அம்மாயி வாங்க அம்மாயி. நல்லா வாரண்டி. ஏன்டி இப்படி இருக்க? உனக்கெல்லாம் படிக்கிறதுக்கு என்னடி இது? வீட்ல வேலை செய்யறதுக்கு வலிக்குது. வெளிய எங்கிட்டாவது போகணும்னா மினுக்கிட்டு திரியறதுனா உங்களுக்கு இனிக்குதா? எம்பிட்டு கஷ்டப்பட்டு உங்க ரெண்டு பேரும் வளர்க்கறாங்க. இதுதான் உங்களுக்கு கொடுக்கிற பரிசாடி. இல்லாதப்பட்ட பிள்ளைங்களை போய் பாரு, குடும்ப கஷ்டத்தை நினைச்சு எப்படி படிக்குதுங்க தெரியுமா? பாக்குறதுக்கு ஆசையா இருக்குது. ஏதோ அவங்க ரெண்டு பேரும் தான் படிக்கலன்னு சொல்லி உங்க ரெண்டு பேர்த்தையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சா நீங்க குடுக்குற இதா இந்த இது ஒண்ணு தண்டத்துக்கு வீட்டுல உட்காந்து தின்னுக்கிட்டு வேலை வெட்டிக்கு போகாம புள்ளைய கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்ப அதையும் துரத்தி விட்டுருச்சு. வெளியே போய் பொண்ணு கேட்டா அப்படி அசிங்கப்படுத்துறாங்க என் பிள்ளைங்க மாப்பிள்ளையையும். அவங்களுக்கு இதெல்லாம் தண்டனையா?
இங்க பாருங்க அம்மாயி, நான் ஒண்ணும் அவளை துரத்தல, அவளா தான் போனா.
வாய மூடுற. ஒரு பொம்பளை பிள்ளையோட சாவம் தானே இப்ப உனக்கு இந்த அளவுக்கு இருக்குது.
ஏம்மா விடுமா, இப்போ எதுக்கு நீ அதை பேசிக்கிட்டு இருக்க?
நீ இவனுக்கு இவ்வளவு செல்லம் கொடுத்ததா உருப்படாம போச்சு. உங்க அன்னிக்காரி என்ன கிளி கிழிச்சா பாத்தியா இவனுக்கு பொண்ணு கேட்டதுக்கு? மறந்துட்டியா? ஆனா ஒரு விதத்துல அவ சொல்றதெல்லாம் சரிதான். இந்த உருப்படாதவனுக்கு அவளே பொண்ணு கொடுக்கலன்னா ஊர்ல உள்ளவளா கொடுப்பா? இனி உன் வாழ்க்கை அவளைத்தான். நீ இருக்க பாரு. எப்பாடி எப்பா சாமி, உன்னை பத்தி கேட்டோனே எனக்கே பகீர்னு ஆயிருச்சு. அழாத, அப்படியே அடிச்சு போடுவேன் பாத்துக்க. உன் அத்தைக்காரி இங்க வந்து பேசுறதுக்கே அம்புட்டு பயப்படுவா. இன்னைக்கு அவெல்லாம் சொல்ற திமிரா பேசுற அளவுக்கு பண்ணிட்டீங்களே ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு.
சரி விடு, ஆள் ஆளுக்கு திட்டிக்கிட்டு இருந்தா அதுங்களும் எங்கே தான் போகுங்க. விடுமா, பார்த்துக்கலாம்.
இங்க பாரு, இனிமேல இதுங்களுக்கு செல்லம் கொடுத்துட்டு இருக்காத. வேலைக்கு அனுப்பு. வேலைக்கு போகலையா சோறு போடாத. நான் இந்த வயசுல வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், சம்பாரிச்சு உழைச்சு திங்கணும்னு இருக்கேன். இதுக்கெல்லாம் என்ன, கை கால் நல்லா தானே இருக்கு? வேலைக்கு போனா சோறு போடு, இல்லைன்னா சோறு போடாத. வேலைக்கு போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள சேரு, இல்லைன்னா அடிச்சு துரத்து.
சரி விடுங்க அத்தை, நீங்களும் அங்க இருந்து வந்திருப்பீங்க, இன்னும் சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை. மீனா போய் சாப்பாடு செய் போ.
ஆ சரிங்க.
சரியத்த இருங்க, நானும் போயிட்டு பால் கறந்து சொசைட்டிக்கு ஊத்திட்டு வந்துடுறேன்.
பாருங்க மாப்பிள, நீங்க அந்த வேலை அந்த வேலை இழுத்து போட்டு பாக்காதீங்க. இந்த தண்ட சோற வேலைக்கு அனுப்புங்க.
சும்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு. உனக்கு போடுற சோத்துக்காவது உருப்படியா வேலை செய்டா. போய் அந்த மாட்டுக்கு பாலை கறந்து போய் சொசைட்டில ஊத்திட்டு வா. அந்த மனுஷனை நிம்மதியா இருக்க விடு. தண்ட பைய நிக்கிறான், மூஞ்சு மோர கட்டையும் அப்படியே அடிச்சனா போ. அப்படியே ஊம மாதிரியே இருந்து வீட்டுக்கு ஆப்பு வச்சுட்டல ஊம கொட்டான். மூஞ்சா பாரு. எப்பப்பா என்ன ரெண்டும் இப்படி இருக்குதுங்க சாமி. சீ, நானும் தான் புள்ள வளர்த்தேன், ரெண்டும் இந்த மாதிரி இருந்தது இல்ல. இதுக்கு தான் நான் வேலைக்கு போகாம இதுங்களை வீட்லயே இருந்து கண்ணு கருத்துமா பார்த்துட்டு இருந்திருக்கணும். அதை விட்டுப்புட்டேன். இவங்க ரெண்டு பேரும் தான் அங்க இங்க நல்லது கெட்டதுக்கு போறாங்க வராங்க. பெரியவள நான் இருந்திருக்கணும், நான் இல்லாம போயிட்டேன். அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் சுனில், நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.